நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வருகவே வணங்கியே வரவேற்போம், வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. ஜம் தகஜம் தகிடஜம் தீம் கிட்டத்தும் தீம் கிட்டத்தும் தீம் கிட்டத்தும். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சொந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து 10 பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த பத பம பம க கம பசனி தனி த பத பம பம கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தாம் தகதனதும் தாம் தகதனதும் தக்கத்தாம் தகதனதும் தக்கிட்ட தகதன தகதனதும் தாம் ததகதன தாம் தகதன தாம் தகதன தகதனதும் தகதன தகதனதும் தகதன தகதனதும் தகதகதனதும் தகதனதும் தனதும் தா திங்கிடகதா திங்கிடகதா திங்கிடகதா.
வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. வீசிடும் தென்றல் காற்றும் கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. ஜம் தஜம் தகஜம் தகிட்டஜம் கிடத்தக தரிக்கிடத்தும் கிடத்தக தரிக்கிடத்தும் கிடத்தக தரிக்கிடத்தும். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களேன் வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை போற்றுவோம். உளமாற வாழ்த்துவதாலே உயர்வேதான் காண்போம் நாமே. சனி தனி த பத பம பம க கம ப சனி தனி த ப ம ப கம கரி கரி. வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம். இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம். இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன். வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன். வருகவே.
நடன ஆசிரியர் சிவதர்மி நர்த்தனாலய ஆசிரியர் நடன ஆசிரியர் ஸ்ரீமதி தர்மினி சிவதீஸ் அவர்களை தயாளினி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் கௌரவிக்க வருகின்றார். இங்க இந்த நடன ஆசிரியருடைய இன்னும் ஒரு நடனம் இருக்கின்றது, அதுவும் ஒரு 5 நிமிடங்கள் தான். ஸ்ரீமதி தர்மினி சிவதீஸ் அவர்களை தயாளினி ஸ்ரீஸ்கந்தரமூர்த்தி அவர்கள் வாழ்த்துகின்றார். இங்கே இந்த ஆசிரியர் வந்து காலமே லெஸ்டர்லேருந்து வெள்ளனவே ஏர்லியாக வெளுக்கிட்டு விட்டாங்க. அங்கேருந்து பல நேரங்களுக்கு பிறகுதான் இந்த நிகழ்வை இந்த நிகழ்வுகள் முடியும் வரையாக காத்திருந்து இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு 5 நிமிட நடனம் அவனுடைய இருக்கின்றது உங்களுடைய கரகோஷத்துடன்.
ஜன்ன ஜன்ன ஜன்னு தக்க ததிதாம் தன்னத்தாம் தகதரிகிடதக கிர்ர கிட்ட கிண்ண தக்க தக்க தீம் தகத்தும் தகதரிகிடதக தும் தத்தும் தத்தும் தக்கிட்ட ஜன்னு தாம் திமித்தாம் தகதரிகிடதக ஜம் த ஜம் த ஜம் தக்கிட்ட திமித்தாம் கிட்டத்தாம் தகதரிகிடதக ஜன்ன ஜன்ன கிர்ர கிட்ட ஜம் தலி ஜம் தலி கிட்ட தக ஜன்ன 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 கிர்ர கிட்ட தக்க ஜம் தலி ஜம் தலி கிட்ட தக்க தகத தகதி தகதும் தகனம் ததிகிட்டதும் தகததிகிட்டதும் தகதிகு ததிகிட்டதும் தகத தகதும் தகனம் ததிக்கிட்டதும் தகததிக்கிட்டதும் தகதிக்கு ததிக்கிட்டதும் தகத தகதி தகதும் தகனம் ததிக்கிட்டதும் தகததிக்கிட்டதும் தகதிக்கு ததிக்கிட்டதும் சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது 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 நான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது தான்.
சுற்றி வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது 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 தான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண். வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது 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 தான் உற்ற பயனது பெருகுது மனமது உருகுது காண்.
தோ கிட்ட தக தரி கிட்ட தக தக தோ கிட்ட தக தரி கிட்ட தக தகதி தோ கிட்ட தக தரி கிட்ட தக ஜங் தாம் ஜங் தாம் ஜங் தாம் தத்த ஜம் த திங்கிண்ணத்தும் தத ஜும் த திங்கிண்ணத்து தத ஜம் த திங்கிண்ண. சரவண பவ குகன் அழகன் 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 ஹரஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குருபரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
சரவண பவகுகன் அழகன் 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 ஹர ஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குரு பரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன். ஆ ஆ ஆ ஆ ஆ சரவண பவகுஹன் அழகன் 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 ஹர ஹர சிவன் மகன் முருகன் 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 அருள் தரும் குரு பரன் குமரன் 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 அறுபடை ஆறுமுகன் வரதன் வரதன் வரதன்.
தாம் தாம் தக்கத்தஜம் தீம் தீம் தக்கத்தனம் தும் தும் தக்கத்தரும் நம் நம் தக்கத்ததீம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தகதரி கிடத்தும் தக்கத்தாம் தக்கத்தாம் தத்தாம் தகதரிக்கிடதும் தத்தாம் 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 தகதரிக்கிடதும்.
முருக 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 மலராறு தனிலாறு மகவாக மலர்ந்திருந்தவன் குமர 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 மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனில் சேவ கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோதும் அடியாரை மனதேந்தி உகந்தருள்பவன் மலராறு தனிலாறு மகவாக மலர்ந்திருந்தவன் மயிலேறி விளையாடி திருவாக தவழ்ந்துயர்ந்தவன் மலையாறு தனில் சேவர் கொடியேந்தி மகிழ்ந்தமர்ந்தவன் மறையோதும் அடியாரை மனதேந்தி உகந்தருள்பவன். எரிக்கும் நெருப்பின் பொறியென உதித்தவன் நீ, மயக்கும் மலைத்தேன் வள்ளியை மணந்தவன் நீ, வியக்கும் விதத்தில் சூரனை அழித்தவன் நீ, மனத்தால் நினைத்தார் வினையற அருள்பவன் நீ, எரிக்கும் நெருப்பின் பொறியென உதித்தவன் நீ, மயக்கும் மலைத்தேன் வள்ளியை மணந்தவன் நீ, வியக்கும் விதத்தில் சூரனை அழித்தவன் நீ, மனத்தால் நினைத்தார் வினையற அருள்பவன் நீ. தொம் கிட்டத்தக்க தொண கிட்டத்தக்க தாயதி நம் கிட்டத்தக்க நன கிட்டத்தக்க தாயதி தோ கிட்டத்தக்க தோ கிட்டத்தக்க தாயதி குதி குத்ததி குதி குத்தத்தி தொம் கிட்ட கிட்டத்தக்க நம் கிட்டத்தக்க தத்தித்தாய தத்தித்தாய தத்தித்தாய.
Divakaran Anbarasi, Senthil Selvi Vamanananthan, Sugirthakala Kadatcham, Suganthi Srinesa, Deenadayalan Padmanathan, Thayalini Sriskandamoorthy, Sarmili Sargunaraja, Nalini Thayaparan. இவர்களுடன் மிருதங்கம் வயலின் வாசித்தவர்கள் லாவண்யா தவராசா, ரோசன் மோகனகுமார். இவர்களை கௌரவிப்பதற்காக டாக்டர் திருமதி கீதா மகேஸ்வரன் அவர்களையும் எங்களுடைய வசந்தனையா குருக்களின் அம்மா வித்யா அம்மா அவர்களையும் மேடை கலைக்கின்றோம். தட்டுங்க தட்டுங்க ஐயா, என்னும் படிவா தட்டுறார் அம்மா போக்கேக்குள்ள தட்டுங்க தட்டுங்க. அடுத்ததாக செந்தில் செல்வி வாமனானந்தன் அவர்களை அழைக்கின்றோம். அவர்களையும் வித்யாமா அவர்கள் கௌரவிப்பார். சூர்தகலா கடாச்சம் அவர்களை மேடை கலைக்கின்றோம். அவர்களை வித்யாமா அவர்கள் கௌரவிப்பார்கள். ஆசிரியருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக சுகந்தி ஸ்ரீநேசா அவர்களை அழைக்கின்றோம். அவர்களையும் வித்யாமா அவர்கள் கௌரவிப்பார்.